சேரலாம்.
ஆமா.
கற்பகத்தை ஈன்றெடுத்த கணபதியின் காப்புத்தானே. போற்றி, குண்டலினி சக்தி போற்றி, சுரபி போற்றி, மணர்மணி தாயே போற்றி, துறவி விந்திரி துலங்கியே வருவாய் போற்றி, ஆடும் அந்த கண்ணியே போற்றி போற்றியே.
ஆஹா. ஆமா.
அப்படி அம்மனை வர்ணிக்கக்கூடிய நல்ல நேரத்துல ஆதி அவர்கள் முருகப்பெருமான்
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆஹா.
வள்ளியரை சிறையெடுத்த வளையல்கார செட்டியாராக வந்து வள்ளியம்மரை சிறையெடுத்து அவங்கள எப்படி வந்து திருமணம் செய்துகிறாரு அப்படின்றத பத்தி பாட்டு.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆ.
பூர்வத்திலே திருமாலின் புத்திரிகளாகி ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க.
ஆஹா.
திருமாலுக்கு ஆணுக்கு எப்படி குழந்தை பிறப்பாங்க?
எப்படிங்க?
கேள்வியே யாரும் கேட்கலையே.
சொல்லுங்க.
திருமாலின் இரு கண்களிலே இருந்து இரண்டு சொட்டு நீர் வருது.
ஓஹோ.
அந்த இரண்டு சொட்டு நீரும் வந்து ஒரு பெண் இரு பெண்களாக மாறி அமுதவல்லி சுந்தரவல்லி என்று இருவரும் அமுதவல்லி சுந்தரவல்லியாக வளர்ந்து வரக்கூடிய காலத்திலே திருமாலின் வரத்தினாலே முருகப்பெருமானை வருகின்ற ஜென்மத்திலே முருகப்பெருமான் என்று ஒருத்தர் அவதரிப்பாரு.
ஓஹோ. ஓஹா. ஆமாங்க. ஆஹா. ஆஹா.
அப்ப நீங்க இருவரும் அவரை திருமணம் செய்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த திருமால் கூறி மறைஞ்சிடுறாரு.
ஆஹா. ஆஹா.
அப்படி திருமால் கூறக்கூடிய நேரத்திலே சித்தர்கள் வாழ் மலையருகில் சிறந்த நல்ல வனத்தில்,
ஆமாங்க. சித்தர்கள் வாழ் வனத்தருகே சிறந்த நல்ல வனத்தே,
அடர்ந்த நல்ல வனத்தில்
அடர்ந்த நல்ல
அமர்ந்த நல்ல வனத்தே,
தேவி வள்ளி மான் வயிற்றில் திருவுருவாய் அமர்ந்தாள்.
தேவி நல்ல மாண்பை திருவுருவாய்.
தேவி வள்ளி மான் வயிற்றில் திருவுருவாய் அமர்ந்தார்.
அப்படிப்பட்ட தேவி வள்ளி எப்படி பிறக்கிறாங்கன்னாக்கா, நீயோ நானோ மனித பிறப்பாக மனிதனுக்கு தான் பிறக்கிறோம்.
ஆஹா. எப்படிங்க? ஆஹா.
ஆனா வள்ளி எப்படி பிறக்கிறாங்கன்னாக்கா மானினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கிறாங்க.
எப்படிங்க? ஓஹோ.
சிவமுனிவர் என்ற ஒரு முனிவர் அழகிய ஒரு பெண்மானை பார்க்கக்கூடிய நேரத்திலே, அந்த பெண்மானை உற்று நோக்கக்கூடிய நேரத்திலே அந்த பெண்மான் கருவுற அந்த கருவிலிருந்து உருவாகி வள்ளி அம்மையார் பிறந்து
ஆமா. ஆஹா. ஆமா ஆமா. ஆஹா. ஆமா. இந்த தெய்வமா இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் யாரும் மனுஷ மனுஷனே பிறந்தது இல்லையா? ஒண்ணு அக்னியில பிறந்தது, ஒண்ணு சிவபெருமான் கண்ணில பிறந்தது, இப்ப ஒண்ணு கண்ணில பிறந்தது.
ஆமா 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 ஆமா.
யாரும் மனுஷ உருவத்துல பிறந்தது இல்லையா?
யாருக்கும் வந்து தீட்டு திடுக்கெல்லாம் கிடையாது.
ஓஹோ.
இந்த லோகத்துல மட்டும்தான் நம்ம சாப்பாடுலாம் சாப்பிடுறோம்.
ஆஹா.
மேல் லோகத்துல சாப்பாட்டுக்கே வழி கிடையாது, சாப்பிட வேண்டிய வேலை கிடையாது, பசி இல்லாத நாடியாது.
அந்த நாடா?
ஆமா, மேல் லோகத்துல இருக்கிறவங்களாம் பசி கிடையாது.
ஆஹா.
ஆகையினால யார உற்று நோக்க